தெற்கே ஒரு ஒளி பிறந்தது, அது இந்தியாவை வழிநடத்தியது. அப்படிதான் ஐந்தாம் யுகமாகிய சத்திய யுகம் பிறந்துள்ளது. இது தமிழருக்கான யுகம். நாம் நமது மண்ணை ஆள வேண்டும். நாம் நமது மண்ணின் மீது உரிமை கொண்டாட வேண்டும். ஒரு முறை ஒரு மாணவன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களிடம் கேட்டாராம், அறிவியலை மூன்றே சொற்களில் உங்களால் சுருக்கமாக சொல்ல முடியுமா என்பதுதான் அந்த கேள்வி. அதற்கு டைம், ஸ்பேஸ், ஆக்ஷன் என்று பதிலளித்தாராம். அதாவது காலம், இடம், செயல். அவரது காலம் 20ஆம் நூற்றாண்டு. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் சொன்னதை பார்ப்போமா? ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின். அதாவது செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலம் அறிந்து உரிய இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் என்று கருதினாலும் கைகூடும் என்பது அதன் பொருள். திருக்குறள் என்பது ஒரு வாழ்வியல் நூல். 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய அத்தகைய வாழ்வியல் நூலிலும் உயர் அறிவியல் புரிந்து கிடப்பது நமக்கு வியப்பை அளிக்கிறது. திருக்குறளுக்கும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் நிலத்தில் விளைந்த தொல்காப்பியம் என்ற அறிவியல் நூலில் இடமும் காலமும் பற்றிய அறிவியல் விவரிக்கப்படுகிறது. முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று பொருட்கள் பகுக்கப்பட்டன. இடமும் காலமும் முதற்பொருள் என்று வரையறுக்கப்பட்டன. இத்தகைய பகுப்புகளும் வரையறைகளும் அறிவியலின் உச்சமல்லவா? தொல்காப்பியத்தை ஒரு மொழி இலக்கண நூல் என்று சொல்வோரை நான் கிறுக்கர்கள் என்றே உரைப்பேன். அப்படி அந்நூலை சுருக்கக்கூடாது. தொல்காப்பியம் உண்மையிலேயே ஒரு சயின்ஸ் என்சைக்ளோபீடியா. அந்த நூல் அனைத்தின் அறிவியல் நூல். அதில் மொழி அறிவியல் ஒரு கூறு மட்டுமே. தமிழ் மொழியும் ஒரு அறிவியல் மொழியென்றோ? உலகின் ஒரே அறிவியல் மொழியுமென்றோ? நாம் உயர் அறிவியலை பற்றி இந்த படைப்பில் அலசுகின்றோம். முன்பாக அறிவியல் என்றால் என்ன, உயர் அறிவியல் என்றால் என்ன என்று வரையறுப்போம். பறவைகள் பறப்பதைக் கண்டான் மனிதன். காற்றை கீழே தள்ளுவதாலோ அல்லது அடிக்கின்ற காற்றை சாயவாக தடுப்பதாலோ மேலெழும்பவும், காற்றை பின்பக்கம் உந்தி தள்ளுவதால் பறக்கவும் முடியும் என்று அறிந்த மனிதன் வானூர்திகளை வடிவமைத்தான். இவற்றை இயல்பான அறிவியலுக்கான சான்றாக கொள்ளலாம். அதாவது தான் கண்ட காட்சிகளின் அடிப்படையில் நுட்பங்களை புரிந்து கொண்டு புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்குவதுதான் இயல்பான அறிவியல் என்று அழைக்கப்படலாம்.
ஆனால் மனிதன் காண முடியாதவற்றை பற்றிய கொள்கைகள் அல்லது கண்ணால் காண்கின்ற மாயைகளுக்கப்பால் தான் காணும் காட்சியின் உண்மை பொருளை உணரும் கொள்கைகள் போன்றவற்றை உயரிய அறிவியல் எனலாம். சான்றாக சூரியன் நமது உலகை சுற்றி வருகிறது. இது நாம் கண்ணால் காணும் மாயை. ஆனால் உண்மை என்னவென்றால் உலகம்தான் சூரியனை சுற்றுகிறது. இதை அறிவதோ உணர்வதோ அசாதாரணமான ஆய்வு அறிவின் பார்ப்பட்டது. இத்தகைய அறிவியலை நாம் உயரிய அறிவியல் என்கிறோம். இத்தகைய அறிவியற் கூறுகள் பழந்தமிழரிடம் விரவி கிடந்தன. உலகம் பிக் பேங் எனப்படும் பெருவெடிப்பால் உருவானது என்கிறது தற்கால அறிவியல். விசும்பு உள்ளது, அதில் அணுக்கூறுகள் உள்ளன, அவை ஈர்ப்பால் ஒன்று சேர்கின்றன, அழுத்தம் உருவாகிறது, அழுத்தம் வெப்பத்தை கொடுக்கிறது, அழுத்தத்தாலும் வெப்பத்தாலும் சிற்றணுக்களிலிருந்து பேரணுக்கள் உருவாகின்றன, அது தீயை கொடுக்கிறது. அதாவது ஹைட்ரஜன் எனும் சிற்றணுவிலிருந்து helium, lithium, calcium, boron, carbon, phosphorus, oxygen போன்ற எண்ணற்ற பேரணுக்கள் தோன்றுகின்றன. அழுத்தம் அதிகமாகும் போது பெருவெடிப்பு நிகழ்கிறது. அதிலிருந்து கோடிக்கணக்கான அண்டங்கள் தோன்றுகின்றன. சான்றாக சூரியனில் ஹைட்ரஜன்கள் சேர்ந்து ஹீலியம் உருவாகின்றது. அது வெப்பத்திற்கும் ஒளிக்கும் காரணமாக இருக்கின்றது என்பது நாம் அறிந்த உண்மைகள். எனவே அண்ட உருவாக்கத்தில் வெளி எனும் ஸ்பேஸ் உள்ளது. அதில் ஹைட்ரஜன் எனும் வளி உள்ளது. அது சேர்வதால் உரிய நிலையில் தீ உண்டாகி ஹீலியம் போன்ற பேரணுக்கள் தோன்றுகின்றன. உரிய சமயத்தில் இது வெடித்து அண்டங்கள் உருவாகின்றன. அந்த அண்டங்கள் குளிரும்போது நீர் மூலக்கூறுகளும், அதாவது வாட்டர் மாலிகூல்ஸ் தோன்றுகின்றன. மேலும் குளிரும்போது தீப்பிழம்பாக இருந்த அண்டத்தின் மேற்பரப்பு பாறை நிலமாக மாறுகின்றன. நீரின் செய்கையால் பாறை உடைந்து நொறுங்கி இன்றைய மண்ணிலமாக ஆயின. கிட்டத்தட்ட இது இன்றைய புரிதல்தான். இதையே தமிழர்களின் பரிபாடல் இலக்கியம் சங்க காலத்திலேயே உரைத்தது என்றால் அதிர்ச்சியாக இருக்கிறதா? இன்ப அதிர்ச்சிதானே. பரிபாடல் வரிகளை பார்ப்போமா? மேற்கூறிய செய்திகள் இயற்கை என்ற இறையின் செயல்களாக கொண்டு அந்த இறையின் புகழை போற்றுவது போல் அமைந்துள்ளது இந்த பரிபாடல். ஒன்றனிற் போற்றிய விசும்பும் நீயே, இரண்டின் உணரும் வளியும் நீயே, மூன்றின் உணரும் தீயும் நீயே, நான்கின் உணரும் நீரும் நீயே, ஐந்துடன் முற்றிய நிலனும் நீயே, ஐந்துடன் முற்றிய நிலனும் நீயே. இதையே மாணிக்க வாசகர் பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வளியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி என்று பாடுகிறார்.
பழந்தமிழரின் சமய நம்பிக்கை அறிவியலை உள்வாங்கி செறித்து கொண்டது. பழந்தமிழரின் ஆன்மீகம் என்பது அறிவியல் வழிபட்டது. அது வெற்று மூட நம்பிக்கை இல்லை. வெற்று மூட நம்பிக்கைகள் ஆரிய பிராமணர்களின் கைகளில் தமிழர் சமயம் சிக்கிய பிறகே பிற்காலத்தில் நிகழ்ந்தன. ஆனால் பெரியார் என்றழைக்கப்பட்ட ஈவேரா வெகுவாக மெச்சிய மேலை உலகம் அதன் சமய நிறுவனங்கள் அறிவியலை ஒறுத்ததை நாம் காண்கிறோம். கிபி 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கலீலியோ போன்றவர்கள் சொன்ன அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்காக அறிவியலாளர்களாலும் தேவாலயத்தாலும் தண்டிக்கப்பட்டார்கள். 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் பரிணாம வளர்ச்சி தத்துவத்தை கண்ட டார்வின் அவர்கள் கூட தேவாலயத்தின் படைப்புக் கொள்கைக்கு மாறாக தனது புதிய கொள்கை இருந்ததால் பயந்து தனது வாழ்நாளின் இறுதி வரை காத்திருந்து தனது கண்டுபிடிப்புகளை வெளியிட்டார். கலீலியோ என்ன சொன்னார்? இப்பேரண்டத்தின் மையம் நாம் வாழும் உலகம் அல்ல, அது சூரியனை சுற்றி வரும் கோள் என்றார். இதை அவர் கண்டது 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகே. ஆனால் நம் முன்னோர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இவற்றை அறிந்திருந்தனர். சூரியனை வெள்ளி, செவ்வாய், புதன், வியாழன், சனி போன்ற கோள்கள் சுற்றி வருகின்றன. அவை தாமேயும் சுழல்கின்றன. இந்த உவமையை வைத்து ஒரு சண்டை காட்சியை வர்ணிக்கிறது பட்டினப்பாலை எனும் பழந்தமிழ் இலக்கியம். ஒரு வீரன் கையில் கேடயத்துடன் நிற்கிறான். அவனை சுற்றி சுழன்று கொண்டு அவ்வீரனை 5-6 பேர் தாக்கி போரிடுகின்றனர். அவ் 5-6 பேருக்கும் தன் கேடயத்தால் ஈடு தந்து சுழன்று சுழன்று போரிடுகிறான் அவன். இது காட்சி. நீ நிற விசும்பின் வலநேர்வு தெரிதரு நான்மீன் விராய கோன்மீன் போல மலர்தலை மன்றத்து பலருடன் குழீகி கையினும் கலத்தினும் மெய்யுறத் தீண்டி பெருஞ்சினத்தார் புற கொடா திருஞ்செருவின் இகன் மெய்ம்பினோர். இது பாடல். இப்பாடலில் நான்மீன் விராய கோன்மீன் என்பது நாள்மீன் என்றும் எனும் சூரியனை சுற்றியுள்ள கோள்மீன் என்று பொருள்படும். எனவே சூரிய குடும்பத்தை பற்றிய துல்லியமான அறிவு தமிழர்களுக்கு ஆதியிலேயே இருந்தது என்பது வியப்பான செய்தி. கோயில்களில் உள்ள நவ கிரகங்களில் சூரியனை நடுவிலே வைத்த நுட்பத்தை என்னவென்று சொல்ல? நவகிரகங்கள் சோதிட முறையில் அமைக்கப்பட்டதால் வையத்தை பாதிக்கும் பேரண்டத்தின் கோள்கள் மட்டுமே அதில் காட்டப்பட்டன. அதனால் வையம் அதில் தவிர்க்கப்பட்டது. ஆனால் நிலவினால் ஏற்படும் மிகவும் நுட்பமான சூரிய சந்திர கிரகணங்களை அவர்கள் முறையாக புரிந்து கொள்ள இயலாததால் கேது எனும் சிவந்த, ராகு எனும் கருத்த, கண்ணுக்கு தெரியாத மறைவான, அதாவது ஹிடன் கோள்களை அவர்கள் அனுமானித்துக் கொண்டனர்.
இன்று இது தவறென நிறுவப்பட்டாலும் இச்செயல் அன்றைக்கு ஒரு உயரிய அறிவியல் அணுகுமுறை என்பது இன்றைய அறிவியல் அறிஞர்களும் ஏற்பார்கள். இப்படி அறிவியலையும் சமயத்தையும் ஒருங்கே போற்றி ஒருங்கிணைத்து வாழ்ந்த தமிழர்களையும் அவர்களது வியத்தகு அறிவியல் மொழியான தமிழையும் உலகிலேயே உயரிய அறிவியலை அன்றே வளர்த்தெடுத்த தமிழ் இலக்கியங்களையும் சகட்டு மேனிக்கு சாடியே தனது வாழ்நாள் முடிவையும் செலவிட்ட பெரியார் என்று பொய்யாக அழைக்கப்பட்ட ஈவே ராமசாமியை தமிழர்கள் மன்னிக்கலாமா? தமிழர்கள் விழுந்தது திராவிடத்தால் தானே. எதிரி என்று தன்னை வெளிப்படையாக காட்டிக்கொண்ட ஆரியத்தை விட நமது நண்பன் என்று காட்டிக்கொண்டே நம்மை வீழ்த்திய திராவிடம் மிகவும் கொடுமையானதன்றோ? தமிழரின் ஐம்பூத கோட்பாடு உலகம் பிறந்ததை மட்டும் விளக்கவில்லை. அது வெளி, வளி, தீ, நீர், நிலம் என்னும் ஐந்து பூதங்களும் வெவ்வேறு விகிதங்களில் சேர்வதால் தான் உலகின் அனைத்து பொருட்களும் உருவாகின்றன என்ற அணுக்கொள்கையை விளக்குகின்றன. இக்கோட்பாடு பக்குடுக்கை நன்கணியார் போன்ற சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. இதையே தொல்காப்பியமும் நிலம், தீ, நீர், வளி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என்று சூத்திரம் பகர்கின்றது. உலகின் அணுக்கொள்கையின் தந்தைகள் தமிழர்களே அல்லவோ? அணுக்கோட்பாடு எனும் அட்டாமிக் கான்செப்ட் என்பதும் உயரிய அறிவியல்தானே. தமிழரின் உயரிய அறிவியல் ஆழம் இது மட்டுமல்ல. வளியிடை வழங்கா வழக்கறு நீத்தம் என்ற புறநானூற்று வரி அண்டங்களுக்கிடையிலான அண்ட வெளியில் காற்று இல்லை என்பதை விளம்புகின்றது. இன்னொரு புறநானூற்று பாடல் வரிது நிலை ஈய காயமும் என்று அதே கருத்தை வெளியிடுகிறது. இதை எப்படி அவர்கள் ஊகித்தார்கள் என்பது நமக்கு வியப்பை தருகிறது. இதை உயரிய அறிவியலின் உச்சம் எனலாம். இதே புறப்பாட்டில் வரிது நிலைய காயமும் என்றிவை சென்று அளந்து அறிந்தார் போல என்றும் இணைத்தென்போரும் உலரே என்று எழுதியுள்ளார் அக்கணியர். அதாவது ஆகாயத்திற்கே சென்று அளந்து அறிந்தாற்போன்று சொன்னார்கள் என்று வியக்கிறார் இந்த புலவர். கண்ணால் காணவியலாததும் எட்டாத தூரத்தின் நிலை பற்றி அங்கேயே சென்று அளந்து பார்த்து சொன்னதைப் போன்று மிகவும் துல்லியமாக சொல்லக்கூடிய அறிவாளர்கள் உள்ளனரே என்று வியந்து பாராட்டுகிறார் இந்த புலவர். இதைத்தான் உயரிய அறிவியல், அதாவது ஹையர் சயின்ஸ் என்று நாம் விவரித்தோம். அப்படித்தான் இந்த புலவரும் அக்காலத்திலேயே வியந்து போற்றுகிறார். இதுதான் தமிழர் அறிவியலின் மகிமை. தமிழும் ஓர் அறிவியல் மொழியன்றோ?
காணொளியை நிறைவு செய்யும் முன்பு இன்னொரு செய்தியையும் சொல்லி முடிப்போம். மேலே உலகம் கிமு 300 வரை பூமியை தட்டையானதென்றும் கிபி 15ஆம் நூற்றாண்டு வரை பூமியை பேரண்டத்தின் மையப்பகுதி என்றும் தவறாக புரிந்திருந்த நிலையில் இன்றிலிருந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழினம் அது பற்றி தெளிவான அறிவியல் கொள்கையை கொண்டிருந்தது. பூமியை அக்காலத்திலேயே அவர்கள் ஞாலம், அண்டம், உலகம் என்ற சொற்களால் அழைத்தனர். ஞாலுதல் என்றால் தொங்குதல் என்று பொருள். பூமி அந்தரத்தில் தொங்குகின்றது என்றனர். சூரியனை ஞாயிறு என்று அழைத்ததன் மூலம் நாம் வாழும் பேரண்டத்தின் அண்டங்களை எல்லாம் கட்டி வைத்திருக்கும் சூரியனை கூட தொங்குகிறது என்று புரிய வைத்திருந்தனர். அடுத்து அண்டம் என்றால் உருண்டை என்று பொருள். உலகமும் ஏனைய கோள்களும் உருண்டை என்பதையும் அவர்கள் அறிந்திருந்தனர். இறுதியாக பூமியை உலகம் என்றழைத்ததன் மூலம் அது ஓரிடத்தில் நின்றிராமல் சூரியனை சுற்றி உலா வருகிறது என்ற உண்மையையும் புரிந்து வைத்திருந்தனர். உலா வருவது உலகம் எனப்பட்டது. இவற்றிலிருந்து அவர்கள் இந்த மூன்று பெயர்களின் மூலம் இந்த வையத்தின் மூன்று தன்மைகளையும் புரிந்து வைத்திருந்தனர் என்பது புலனாகிறது. இவை அனைத்தும் கண்ணிற்கு தெரியும் மாயைகளுக்கு அப்பால் ஊகித்து மட்டுமே அறியக்கூடிய உயரிய அறிவியல் சிந்தனைகளாகும். தமிழரின் உயரிய சிந்தனைகள் இவை மட்டுமல்ல. தொடர்ந்து நாம் இது போன்ற காணொளிகளை உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். ஆவலாய் காத்திருங்கள். கேட்டமைக்கு நன்றிகள். இச்செய்திகளை தமிழர்களிடம் பரப்புங்கள். தமிழர்களுக்கு தன்மானத்தையும் தன் நம்பிக்கையையும் ஊட்டுங்கள். வந்தேரிகளால் அடிமைப்படுத்தப்பட்டு இழிவுபடுத்தப்பட்ட நமது இனம் விடுதலை உணர்வு கொள்ளட்டும்.